ஈரானியர்களுக்கும் இஸ்ரேலிய ஷாத்தான்களுக்கும் இடையேயான யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோட 6வது நாளா இருக்குது. ஸோ இன்றைக்கும் என்ன நடக்குதுன்ற செய்திகளை இந்த காணொலியில பார்க்கலாம். போறதுக்கு முன்னாடி பாலஸ்தீனத்துல என்ன நடக்குதுன்ற செய்திகளை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். காசால கடந்த 24 மணி நேரத்துல 100க்கும் மேற்பட்ட அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்கன்ற செய்திகள் வந்திருக்குது. மேலதிகமா 300 பேருக்கு மேல படுகாயம் அடைஞ்சிருக்காங்கன்ற செய்திகளை இன்னைக்கு பாலஸ்தீன சுகாதார அமைப்பு சொல்லியிருக்கிறாங்க. மேலதிகமா ஒரு கொடூரத்தின் கொடூரத்தின் கொடூரத்தை அந்த காசா அப்பாவிகள் மேல இந்த இஸ்ரேலிய ஷாத்தான்கள் நேத்து நடத்திருக்காங்கன்ற செய்திகள் நம்ம ஈரக்கொலையே நடந்தது. அந்த அளவு ஒரு விஷயத்த பண்ணிருக்கிறானுங்க. இன்னைக்கு என்னன்னா, காசால நேத்தி உணவு தேடி போன கான்யூனிஸ்ட் பகுதிகளில் உணவு தரம்னு எல்லாரையும் வர வச்சு எப்போதும் போல அந்த மக்கள் மேல மெர்கவா டேங்க் இருக்கும்ல, அந்த டேங்க் அட்டாக் நம்ம பார்த்துருக்கோம்ல, அதுல இருந்து வர பாமே கிட்டத்தட்ட 2 அடி 3 அடி இருக்கும். அப்படிப்பட்ட பாம்களை வச்சு நேத்தி பொதுமக்கள் அடிச்சிருக்கிறாங்க. கட்டிடங்கள் அடிச்சாலே கட்டிடங்கள் சுக்குநூறா போயிடும். பொதுமக்களை நோக்கி நேத்தி அடிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அதுல 80 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. மேலதிகம் மெஷின் கன் தாக்குதல்கள் நடத்திருக்கிறாங்க, ட்ரோன் தாக்குதல்கள் நடத்திருக்கிறாங்க. இந்த எல்லா கொடூரமான தாக்குதல்களும் அங்க இருக்கிற பொதுமக்கள் மேல நேத்தி நடத்தி கிட்டத்தட்ட 80 பேர் ஒரே இடத்துல கொண்டு இருக்கிறாங்க. 200க்கு மேல படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க அந்த ஒரு பகுதிகளில் மட்டும். நான் சொல்றது இது இப்படிப்பட்ட ஒரு கொடூரத்தை பண்ணியிருக்கிறானுங்க. அழியணுங்க, அழியணும், இஸ்ரேல் அழியணும், எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இஸ்ரேல்ல ஒரு புள்ள பூச்சி ஒரு புழு கூட இருக்கக்கூடாது. இவனுங்க எப்போதுமே சைத்தான்கள் தான். இஸ்ரேலியன் யூதன் என்றாலே ஒரு சைத்தான் தான். இவனுங்களுக்கு பாரபட்சமே பார்க்க கூடாது. அதற்காக தான் ஈரான் தினமும் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அல்லாட்ட பிரார்த்தனை செய்யுங்க, இவனுங்க அழியணும். ஏன்னா உணவு தேடி போற மக்கள், உணவு கிடையாது காசா மக்களுக்கு, உணவு தேடி போற மக்கள் மேல நீ இவ்வளவு கொடூரமான தாக்குதல்கள், இவ்வளவு அடி வாங்குறீல, ஆனா கொஞ்சமா திருந்துறியா நீ? உன் மக்களும் இப்படித்தானே ஓடுறானுங்க. அப்ப கொஞ்சமாச்சும் நீ புரிஞ்சிருந்தா, மனம் தெரிஞ்சிருந்தா அப்படின்னா நீ இந்த தாக்குதல் மறுபடியும் பண்ணுவியா? உணவு தேடி போற மக்கள் மேலதானே பண்றாங்க. இதுக்கெல்லாம் யார் தெரியுமாங்க செருப்பால் அடிக்கணும்? அரபு நாடுகள் அதெல்லாம் செருப்பால் அடிக்கணும். இப்போ இவை உணவு இல்லாம இஸ்ரேல்காரன் ஏதாவது கொடுக்குறான்றதுக்காக தான் அங்க போறாங்க. இவனுங்க ஏர் டிராப் பண்ணாங்க, இந்த சவுதி ஏர் டிராப் பண்ணி வானத்துல இருந்து உணவுகள் போட்டாங்கன்னா, அப்புறம் வந்து இந்த குவைத்து பக்ரீன் இவனுங்க எல்லாம் உணவு போட்டாங்க. எவனாவது உணவு போடுறான்னு பாத்தீங்களா? அந்த மக்கள் எவன் எக்கெடு கெட்டு போனா எனக்கு என்ன, என் தொப்பிக்கு நான் உட்காந்துருக்கிறானுங்க. இந்த இந்த என்னதை சொல்றது, நமக்கு அவ்வளவு கோபம் தான் வருது நமக்கு. இந்த அரபு நாடுகள் ஒன்னுத்தையும் வச்சுக்கிட்டு ஒண்ணு சாதிக்க முடியாது நம்ம. இந்த அரபு அடிமை கோழை நாடுகளை வச்சுக்கிட்டு எப்ப பாரு அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு, இந்த ஜோர்டான் இருக்கிறான் பாருங்க, அவன் தான் இருக்கிறதுல மட்டமான நாடா இருக்கான். ஈரான் வந்து மிசைல்கள் அடிச்சா இவன் இங்கிருந்து தடுத்துக்கிட்டு இருக்கான் எல்லா ஈரானோட மிசைல்களையுமே. இஸ்ரேல் அடிக்கிற மிசைல்கள், வான்வழி தாக்குதல் எல்லாத்தையுமே விட்டுறான். இவன் இந்த ஜோர்டான் நாய், இந்த முனாஃபிக் உட்கார்ந்துகிட்டு ஈரானுடைய எல்லா மிசைல்களையுமே தடுத்து நிப்பாட்டுற முயற்சியில இவன் முழுவதுமா ஈடுபட்டு இருக்கான். எப்படி இருக்கிறானுங்க பாருங்க முஸ்லீம் நாடுகள். கேவலம் கேவலமா இருக்குதுங்க இவனுங்க எல்லாம் பார்த்தாலே. இவனுங்கெல்லாம் நம்ம கையில மாட்டானுங்கன்னா செருப்பால் அடிக்கணுங்க இந்த நாய்கள் எல்லாம். இந்த சவுதி மன்னன் இருக்கிற பாருங்க, MBS, இவன் இந்த குவைத்து, இந்த கத்தாரு, இந்த இந்த இருக்கிறான் பாருங்க பெரிய முனாஃபிக், இந்த ஜோர்டான் மன்னன் இரண்டாம் அப்துல்லா, எகிப்துடைய அப்துல் ஃபத்தாஹ் சிசி, இவனெல்லாம் பார்த்தா செருப்பால் அடிக்கணுங்க நம்மளாம். இவனுங்கெல்லாம் இருக்கிறதோட செத்து போயிடலாங்க. இறைவன் இவனுங்களுக்கு கொடுக்கப்படுறாங்க பாருங்க கூலிய. சில எல்லாருமே இந்த நாய்களுக்கு எதிராக துவா செய்யுங்க. இன்னைக்கு இவ்வளவு பெரிய கொடூரத்தை ஆடுறான்னா எல்லாத்துக்குமே இந்த காரணம் இந்த அரபு நாடுகள் தான்.
கோழை நாடுகள், ஒண்ணுத்துக்கு உதவாத நாடுகள், சிங்கம் மாதிரி இன்னைக்கு சண்டை போட்டுட்டு இருக்குங்க ஈரான். இன்ஷால்லா எல்லாருமே அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க. இப்படிப்பட்ட ஒரு கொடூரத்தின் உச்சத்தை இன்னைக்கு பண்ணியிருக்கிறானுங்கன்ற செய்திகள் வந்திருக்குது. இரண்டாம் கட்டமா என்ன பண்ணிருக்கிறாங்க, ஈரானுடைய வான்வெளி தாக்குதல்கள்ல இந்த ஒரு சைத்தான் ஒண்ணு கீழே போடுறோம் பாருங்களா, இவன் பேர் தான் டோமர் பார். இவன் என்னன்னா இஸ்ரேலுடைய ஏர்ஃபோர்ஸ் இருக்குல்ல, அவனுடைய கமாண்டரே இந்த சைத்தான் தான். இந்த சைத்தானாலதான் இப்ப காசா முழுவதும் அழிக்கப்பட்டிருக்குது. காசால 75,000 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. காசா ஒட்டு மொத்தமா அழிக்கப்பட்டிருக்கு பாத்தீங்களா. பெரிய பெரிய பாம்புகள் எல்லாத்தையுமே இந்த விமானத்துல இருந்து போடுவாங்க பாத்தீங்களா, அது அத்தனையும் கமாண்டர் இந்த சைத்தான் தான். இந்த சைத்தானை இன்னைக்கு சைலண்டா கொன்னு இருக்குது, கருவறுத்து இருக்குது ஈரான் என்ற செய்திகள் பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை நடக்கிற இந்த நிலையில கிட்டத்தட்ட 4 இல்ல 5 F-35 விமானங்களை வானத்திலே வச்சு சுட்டு குருவி சுடுற மாதிரி சுட்டு எழுதிட்டாங்க. கிட்டத்தட்ட 5 விமானங்கள் சுட்டிருக்காங்க. இதுல பல விமானங்கள் வந்து தாக்குதல்கள் அளிக்கப்பட்டிருந்தது, அது வேற விஷயம். இஸ்ரேல் கிட்ட கிட்டத்தட்ட 100 F-35 விமானங்கள் கிட்ட இருக்கலாம்னு எல்லாருமே சொல்றாங்க. கிட்டத்தட்ட பல விமானங்கள் அழிச்சிட்டாங்க. 5 விமானங்களை இந்த வாரம் நடக்கிற இடத்துல சுட்டி தள்ளிட்டாங்க. இதுல ஏதோ ஒரு தாக்குதல்கள்ல தான் இவன் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்ற செய்திகள் வந்திருக்குது. அப்படி இல்லைன்னா ஈரான் வந்து நிறைய ஏவுகணை தாக்குதல் நடத்தினாங்களே பெலிஸ்டிக் மிசைல், அதுல இந்த சைத்தான் கொல்லப்பட்டிருக்கான் அப்படின்ற செய்திகள் வந்திருக்குது. இவனோட பேர் என்ன தெரியுமாவா? குழந்தைகளை கொல்பவன், சைல்டு கில்லரா இவன் பேரு. இதெல்லாம் என்னடா பெருமையாடா, இதுக்குதான் இன்னைக்கு சரியான ஆப் அடிச்சிருக்கிறாங்க, இவனை வச்சு கொண்டு இருக்காங்கன்ற செய்திகள் வந்திருக்குது. இதை இஸ்ரேலுக்காரன் ஒருத்தவன் கூட வாயை திறக்கல, எந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ் மீடியா வாய் திறக்கல, அரபு மீடியாக்கள் எவனும் வாயை திறக்கல. இது அங்க இருக்கிற ஊடகவியலாளர் ஒருத்தவன் எடுத்து இன்னைக்கு இந்த விஷயத்தை போட்டிருக்கிறான். இவன் இன்னைக்கு எலிமினேட் செய்யப்பட்டிருக்கிறான். சைத்தானுக்கு சரியான சாவு இன்னைக்கு வந்திருக்குது. ஆல்ரெடி ஈரான் வந்து ஒரு ஹிட் லிஸ்ட் வந்து வெளியிட்டு இருந்தாங்க, இவங்களெல்லாம் நாங்க எலிமினேட் பண்ண போறோம், கொல்ல போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷம் இப்ராஹிம் ரைசி இருந்தப்ப இந்த ஹிட் லிஸ்ட் விட்டுருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா இந்த சைத்தான் இருப்பான், டோமர் பாருன்ற அந்த ஏர்ஃபோர்ஸோட கமாண்டர் இருப்பான், ஹெர்சி ஹெலேவி இருப்பான், அப்புறம் வந்து நெத்தன்யாகு இருப்பான், யோ கேலன் இருப்பான், இன்னும் நிறைய தலைவர்கள் இருப்பாங்க. ஸோ இவர்கள் எல்லாரையுமே இன்னைக்கு டார்கெட் பண்ணிருக்கு ஈரான். முதல் கட்டமா இவன் இன்னைக்கு தூக்கி இருக்குது, சைலண்டா தூக்கி இருக்குதுன்ற செய்திகள் வந்திருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து எவன் எவனா சாக போறான் அப்படின்ற மாதிரி. அடுத்தது இன்னொரு விஷயம் வந்து, இவர் பேர் தான் டேனியல் ஹகேரி. IOFனா IOF ஓட ஊடக பேச்சாளர், அதாவது இஸ்ரேலி ஆக்கியூபேஷன் ஃபோர்ஸ், அதாவது ஆக்கிரமிப்பு ராணுவம்னு அவனுங்களுக்கு அவனே சொல்லிக்கிறானுங்க. வெக்கமே இல்லாம பாலஸ்தீன பகுதியை பிடிக்கிறதுக்கு ஆக்கியூபேஷன் ஆக்கிரமிப்பு ராணுவம்னு ஒண்ணு உருவாக்கி அதுக்கு பேரே ஆக்கிரமிப்பு ராணுவம்னு வச்சிருக்கிறானுங்க. வெக்கங்கட்ட நாய்ங்க இந்த நாய்ங்க. இன்னைக்கு என்ன பண்ணிருக்குது இதோட டேனியல் ஹகேரி என்ன பண்ணிருக்கிறான், இவனை பத்தி பேசணும்னா மகா உத்தம அப்படின்னு இவனே சொல்லிப்பான். கிட்டத்தட்ட யஹ்யா சின்வாரம் 30 தடவை கொண்டு இருப்பான் வாயாலேயே. அப்புறம் வந்து முகமது தைஃப ஒரு 40 தடவை கொண்டு இருப்பான். அபு உபைதாவை 72 தடவைக்கு மேல வாயாலேயே கொண்டு இருப்பான். எல்லாத்தையும் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே வாயாலேயே கொண்டுட்டான். அப்படிப்பட்ட பொய் பேசக்கூடிய ஒரு நாதாரி நாய் தான் இந்த டேனியல் ஹகேரி. இவன் ஆல்ரெடி என்ன பண்ணிருக்கிறான், காசால அவ்வளவு தோல்வி அடைஞ்சு இவன் என்ன பண்ணிட்டான், நான் வேலைக்கே வரலன்னு ரிசைன் பண்ணிட்டு போயிட்டான். இன்னைக்கு ஈரான் தாக்குதல் நடத்தணும்னா மறுபடியும் இவர் அறுத்து கிழிக்கிறதுக்கு வந்திருக்கிறாரு. இவனை மறுபடியும் ராணுவத்துல ஊடக பேச்சாளர் சேர்ந்திருக்கிறாங்க இந்த டேனியல் ஹகேரிய. இவன் என்ன வேற என்ன பண்றது, இப்ப ஈரானை வாயால அடிக்கணும்ல, ஈரானை அத்தனை அழிச்சிட்டேன் இத்தனை அழிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி ஈரானிகள் இத்தனை பேர் கொண்டுட்டோம்னு வாயால பேசணும்ல, பொய்யா பேசணும்ல. அதற்காக இந்த சைத்தான மறுபடியும் களத்துல இறங்கி இருக்குது இஸ்ரேல். இந்த செய்திகளும் இன்னைக்கு வந்திருக்குது.
பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஹமாஸ் அவங்க என்ன பண்றாங்க, அவங்கள பத்தி நம்ம எதுவுமே பேசுறது இல்லைன்னு சொல்ல, அவங்கள பத்தியுமே நம்ம தெரிஞ்சுக்கணும் அவங்க என்ன பண்றாங்கன்னு. கடந்த ஒரு 5-6 நாட்களா அவங்களுமே ரொம்ப கொடூரமான தாக்குதல்கள் நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த 6 நாள்ல மட்டும் கிட்டத்தட்ட 9ல இருந்து 10 மெர்கவா டேங்குகள் அழிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்திருக்குது. ட்ரூப்ஸ் கேரியர் வாகனங்கள் ஒரு 5 அழிக்கப்பட்டிருக்குது. அப்புறம் வந்து ட்ரக்குகள் 2-3 அழிக்கப்பட்டிருக்குது. இன்னும் பல படைப்பிரிவினர் மேல மோட்டார் குண்டு தாக்குதல்கள், ஏவுகணை தாக்குதல்கள் எல்லாத்தையும் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. துப்பாக்கிச்சூடு தாக்குதல்கள் நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து யாசின் 105 அவர்களுடைய தயாரிப்பாளர்கள் ராக்கெட் லான்ச்சர்கள், சிங்கம் சிங்கம், அந்த சிங்கங்கள் அவர்களே தயாரிச்சு இன்னைக்கு ராக்கெட் லான்ச்சர் வகையான ஏவுகணைகளை வச்சு அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரு 6 நாள்ல மட்டும் 100 இஸ்ரேலிய துருப்புகள் மேல கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்ற செய்திகள் வந்திருக்குது. ஏன்னா இப்போ இஸ்ரேலோடைய போக்கஸ் ஃபுல்லாவே ஈரான் பக்கம் இருக்கிறதுனால ஏனந்தானு தான் இப்ப காசால உட்காந்துருக்கிறானுங்க. காசால ஏனந்தானு உட்காந்து இந்த ஒரு சாக்கா பயன்படுத்திட்டு ஹமாஸ் போட்டு தினமும் பொழந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த செய்திகள்லாம் வெளியவே வரமாட்டேது. ஸோ இன்றைக்கும் ஹமாஸ் தரமான சம்பவங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று வரைக்கும் செஞ்சாங்க, இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நாளைக்கும் செய்வாங்க இன்ஷால்லா. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த ஒரு வார கேப்ல மட்டும் கிட்டத்தட்ட 100 இஸ்ரேலி துருப்புகளுக்கு மேல கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்ற செய்திகளும் வந்திருக்குது. சரி, அடுத்தது நம்ம ஈரான் பக்கம் வரோமே. இப்ப ஈரான் இஸ்ரேல் வார் நடந்துகிட்டு இருக்கு. பல பேர் என்ன பண்றாங்க, சில பேர் இஸ்ரேல் தான் அடிச்சுக்கிட்டே இருக்கு, ஈரான் அடி வாங்கிக்கிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி போடுறாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்றாங்கன்னா, ஈரான் தான் அடிச்சுக்கிட்டே இருக்கு, ஈரான் தான் கிங்கா இருக்குது, இஸ்ரேல் எதுவுமே பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது எல்லாமே முழுக்க முழுக்க பொய். கிட்டத்தட்ட எப்படி இப்ப போர் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா 50% இவங்க அடிக்கிறாங்கன்னா அதே 50% இந்த இஸ்ரேலிய பயங்கரவாத கோழைகள் ராணுவம் அடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. முழுக்க முழுக்க இப்ப என்ன நடக்குதுன்னா, ஈரான் வந்து தனியா நின்று செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த அரபு நாடுகளோட உதவியும் கிடையாது. அவர்கள் எல்லாமே பேலிஸ்டிக் மிசைல்களை தூக்கி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பங்கம் பண்ணிருக்கிறாங்க. முழுவதுமா போருக்கு இறங்கல. இன்னும் அவங்க ராணுவ படை இது எல்லாத்தையும் எதுவுமே இறங்கல, வெறும் மிசைல்களை மட்டும் வச்சு ஈரான் ராணுவம் அடிச்சுக்கிட்டு இருக்குது. ஆனா இவனுங்களுக்கு பாத்தீங்கன்னா எந்த ஒரு ராணுவ பலமும் கிடையாது. இவனுங்க வெறும் F-35ன்ற ஒரு கொடிய விமானத்தை வச்சுக்கிட்டு தான் இப்ப வரைக்கும் ஆடிக்கிட்டு இருக்கிறானுங்க. இந்த ஒரே விமானம் தான் இப்ப வரைக்கும் இஸ்ரேலை காப்பாத்திக்கிட்டு இருக்கிற ஒரே விமானம் தான் இதுதான். இந்த F-35 விமானங்களுக்கு இப்ப என்ன பண்றாங்கன்னா, ஈரான் அடிக்க போகுதுன்னா உடனே அமெரிக்காவும் பிரிட்டனும் நடுவுல வந்து இதற்கான ஆயில் ஃபில் பண்ற வேலைகளை, இந்த பெட்ரோல் ஃபில் பண்ற வேலைகள் எல்லாம் இவனுங்க மட்ட ரகமா பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க. இப்ப இந்த போரை நடத்துறது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இஸ்ரேல் கிடையவே கிடையாது. இந்த போரை முழுக்க முழுக்க நடத்துறது யாருன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவும் பிரிட்டனும் தான் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க ஈரான் மேல. ஈரானை எப்படியாவது அழிச்சிடணுன்ற இந்த கைக்கூலி, இவன் ஒரு ஆயுதம் தான், இஸ்ரேல் என்னமோ ஒரு ஆயுதம் தான், யூதன் வந்து ஒரு ஆயுதம் தான். இவனை பயன்படுத்திக்கிட்டு இன்னைக்கு அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய அழிவை பண்ணிக்கிட்டு இருக்குது. கடந்த 24 மணி நேரத்துல கொடூரமான தாக்குதல்கள் முதல்ல ஈரான் நடத்திருக்கிறாங்க. அது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். ஈரான் என்ன பண்ணாங்கன்னா, முதல்ல அதிகமான பெலஸ்டிக் மிசைல்கள், இப்ப அதிகமான மிசைல்களை களத்துல இறக்க ஆரம்பிச்சுட்டாங்க. உடனே என்ன பண்ணிருக்காங்க, நேற்று மொசாதுடைய தலைமையகம் மிக மிக பாதுகாப்பாக இருக்க வேண்டிய மொசாது இப்போ வந்து இஸ்ரேல் இவ்வளவு தாக்குதல் நடத்துதுன்னா ஒன்னு F-35 விமானங்கள்னா இன்னொன்னு வந்து உளவாளிகளை வச்சுதான் மொசாது விமான, இவங்க ரெண்டு பேரை வச்சுதான் நிறைய விஷயத்தை அச்சீவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி இதுதானே நீ பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொசாது உளவு தலைமையகத்தை நேற்று அடிச்சிருக்கிறாங்க. அது இல்லாம அம்மான்னு இன்னொரு உளவு பிரிவு வச்சிருக்கிறாங்க, அதையுமே நேற்று தரமான முறையில காலி பண்ணியிருக்கிறாங்க. 2 கட்டடங்களும் சுக்கு நூறாக்கிட்டாங்க. அங்க எவ்வளவு அழிவு வந்திருக்குது, எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்காங்கன்ற செய்திகளை இஸ்ரேல்காரன் வெளியே விட மாட்டான். என்ன அடி வாங்கினாலும் வெளியே உலகத்துக்கு தெரியக்கூடாது, கேவலமா இருக்குது.
கேவலம் பிடிச்சவனுங்களா என்ன அடி வாங்கினாலும் வெளியே சொல்ல மாட்டானுங்க. எவ்வளவு பெரிய கேவலமா இருக்குது தெரியுமா அது. ஸோ இப்படிப்பட்ட தாக்குதல்கள் நேற்று நடத்திருக்கிறாங்க. உடனே என்ன பண்ணாங்கன்னா, நேற்று நைட்டு மறுபடியும் தெஹ்ரான் மேலையும் பல விதமான இடங்கள் மேலையும் கொடூரமான பங்கர் பஸ்டர் பாம்புகள் எல்லாம் நேற்று இஸ்ரேல் போட ஆரம்பிச்சது. உடனே நைட்டுக்கு மேல இவர்களும் ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படின்னா ஒரு கை இவங்க கை ஓங்குதுன்னா அடுத்தது இன்னும் கொஞ்ச நேரத்துல இவங்க கை ஓங்குது, இவங்க கை ஓங்குதுன்னா இவங்க கை ஓங்குது, இப்படி சமமா தான் போய்கிட்டு இருக்கு. யாருமே இப்போதைக்கு இன்னும் வெற்றின்ற ஒரு பாதைக்குள்ள போகல. நேற்று உடனே என்ன பண்ணிருக்கிறாங்க, ஈரான் என்ன பண்ணிருக்கிறாங்க, முதல் கட்டமா ஒரு 15 பலிஸ்டிக் மிசைல்களை நைட்டுக்கு மேல வான வேடிக்கை காட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த 15 மிசைல்களை வச்சு கிட்டத்தட்ட டெல்லவியோட பல இடங்களை தரைமட்டமாக்கி இருக்கிறாங்க, குடியிருப்பு பகுதிகளை அழிச்சிருக்கிறாங்க. மறுபடியும் 3 மிசைல்கள் ஏவி அயன்டோம் பகுதிகளை அழிச்சிருக்கிறாங்க. அயன்டோம் இப்ப என்ன பண்ணுதுன்னா, அயன்டோம் வந்து அவங்க அவங்க கட்டிடத்தையே சுட ஆரம்பிச்சிருச்சு. அயன்டோம் வந்து ரொம்ப செயலிழந்துருச்சு. அதை நிறைய ஹேக் பண்றாங்க, நிறைய விதமான தாக்குதல் நடக்குது, எந்த விஷயமும் முழுவதுமா வெளியே வர மாட்டேது. ஆனா இப்ப அவர்களுடைய அயன்டோம் வந்து சுத்தமா செயலிழக்க ஆரம்பிச்சிருக்குது. அந்த அயன்டோம் வந்து அவர்களுடைய கட்டிடமே தாக்க ஆரம்பிச்சிருக்குன்ற செய்திகளை நேற்று அதிகாரப்பூர்வமான வீடியோக்கள்ல நம்ம பார்த்தோம். இரண்டாவது என்ன பண்ணாங்கன்னா, இரண்டாம் கட்ட தாக்குதல்களை இஸ்ரேலோட விமான படை தளம் ஒண்ணு இருக்குது, மாவூர் அப்படின்ற விமான படை தளம். அந்த விமான படை தளத்தையும் நேற்று மொத்தமா அழிச்சிருக்கிறாங்க ஈரான். மூன்றாவது கட்ட தாக்குதல்களையும் பலவிதமான ஏவுகணைகளை ஏவி, ஹைபர்சோனிக் வகையான ஏவுகணைகளை ஏவி டெல்லவியும் மற்றும் ஹைஃபா இன்னும் அந்த பகுதிகள் மேலாம் கொடூரமான தாக்குதல்களை நேற்று நடத்திருக்கிறாங்க. அப்ப வரைக்கும் ஈரானோட கை தான் ஓங்கி இருந்தது. ஸோ இன்றைக்கு காலையிலிருந்து நடத்துற தாக்குதல்களை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலோட கை தான் ஓங்கி இருக்குன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு இஸ்ரேல் என்ன பண்ணிருக்குன்னா, காலையிலேயே பலவிதமான ராக்கெட் ஃபேக்டரிகள்லாம் இன்னைக்கு அழிச்சிருக்கிறாங்க. தெஹ்ரான்ல இருக்கிற பலவிதமான ராக்கெட் ஃபேக்டரி கிட்டத்தட்ட 1 இல்லை 2 ராக்கெட் ஃபேக்டரிகள் அழிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதற்கான புகைப்படங்களும் வருது. பல பேர் என்ன சொல்றாங்கன்னா இது கிடையாது அப்படின்றாங்க. ஆனா வெடிச்சு செதறி பெரிய பெரிய புகைகள் எல்லாம் மேல போகுது. அங்க ஏதோ ஒரு வெடிமருந்து இல்லாம இவ்வளவு பெரிய வெடிப்பு வந்திருக்கு. அதுல சின்ன வெடிப்பு வந்து அங்கேயே முடிஞ்சிருக்கும். மிகப்பெரிய புகைகள் எல்லாமே கிளங்குது. ஏதோ ஒரு மிசைல் ராணுவ கிடங்கு நேத்தி தெஹ்ரான்ல அழிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, நிறைய மிசைல்களை தாங்கி இருக்கிற வண்டிகள், ட்ரக்குகள்லாம் இன்னைக்கு அது கொடூரமான ட்ரோன் தாக்குதல்கள்லாம் நடத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பலவிதமான ராக்கெட்டுகள் இன்னைக்கு வண்டிகள்ல வச்சு அழிக்கப்பட்டிருக்குது. அந்த வீடியோஸ் போட்டோஸையும் நான் கீழே போடுறேன் பாருங்க. இது எல்லாத்தையுமே நடத்துறது யாருன்னு பாத்தீங்கன்னா, வெளியிலிருந்து வர எந்த ட்ரோன்களும் கிடையாது. அதுதான் ஒரு விஷயம். இந்த சனியம் பிடிச்ச தீவிரவாத இஸ்ரேலிய நாய்கள் என்ன பண்றானுங்கன்னா, மொசாதுன்னு உளவாளியை வச்சுக்கிட்டு அவனுங்க கையில ட்ரோனை எப்படியாவது ஈரானுக்கு உள்ள கொண்டு போயிட்டு உள்ள வச்சே நேக்கா ஆப்ரேட் பண்ணி பண்ணி பலவிதமான இடங்களையும் பலவிதமான இந்த ராணுவ கிடங்குகள், அப்புறம் வந்து மிசைல் ஃபேக்டரி, மிசைலோட ட்ரக்குகள் எல்லாத்தையுமே உள்ள இருக்கிற உளவாளிகள் தான் அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வெளியில இருந்து வர்றது எல்லாத்தையுமே இவர்களோட வான்பரப்பு சாதனம் வச்சு அழிச்சிடுறாங்க. உள்ளே இருந்து வரதை அவங்களால தடுக்க முடியல. என்ன நடக்குதுன்றதே புரிஞ்சுக்க முடியாம பலவிதமான உளவாளிகளை கைது பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க ஈரான். ஏன்னா எங்க இருக்கிறானுங்க, நக்சலைட்டு மாதிரி உட்காந்துருக்கிறானுங்க. எவன் என்ன வேலை பாக்குறான்றதே புரிய மாட்டேது. பார்த்தா அங்க ஒரு வெடிப்பு இருக்குது, இங்க ஒரு வெடிப்பு அடிக்குது. ஸோ எல்லாத்தையுமே கட்டுக்குள்ள கொண்டு வரதுக்காக இப்ப ஈரான் ராணுவம் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஸோ விரைவில் கட்டுக்குள்ள கொண்டு வந்துருவாங்க, அது வேற விஷயம். அதற்கெல்லாம் இவனுங்க எவ்வளவு பெரிய இழப்புகளை ஏற்படுத்த போறானுங்கன்றது தெரியல. ஸோ இப்படிப்பட்ட செய்திகள் இன்னைக்கு வந்திருக்குது. அடுத்தது வந்து ஈரானுடைய தப்ரீஸ் ஏர்பேஸ், அந்த தப்ரீஸோட ஏர்பேஸ் இன்னைக்கு முழுவதும் அழிச்சிருக்குது. போட்டோஸ் கீழே போடுற பாருங்க. இதுல பல விதமான பேர் என்ன சொல்றாங்கன்னா, மேல உள்ள தளங்களை மட்டும் தான் அழிச்சிருக்கிறாங்க, கீழே உள்ள எந்த பங்கருக்குள்ளதான் ஆயுதங்கள் எல்லாம் வச்சிருப்பாங்க, ஸோ அதை அழிக்கல அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்திருக்குது. ஆனா மேல உள்ள அந்த கட்டிடங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு தரைமட்டமாக்கி இருக்கிறாங்க. அந்த போட்டோஸையுமே கீழே போடுறோம் பாருங்களேன். அடுத்தது வந்து இன்னைக்குதான் கொடூரமான தாக்குதல்களை இஸ்ரேல் இன்னும் பயங்கரமா உக்கிரமா நடத்தி இருக்குது. ஈரான்ல இருக்கிற காராஜ் அப்புறம் வந்து தெஹ்ரான், அந்த இரண்டு இடங்கள்ல இருக்கிற காராஜ் அப்புறம் தெஹ்ரான், இந்த ரெண்டு இடங்கள்ல இருக்கிற நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மேல இன்னைக்கு கொடூரமான தாக்குதல்கள் நடத்தி இருக்கிறாங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு அழிவு ஈரானுக்கு நடந்திருக்குது. அதுல நம்ம சொல்லியே ஆகணும், நம்ம மறைக்கலாம் கூடாது. இங்க நடக்குதுன்னா நம்ம நடக்குதுன்னு சொல்லி தான் ஆகணும். இரண்டு இடங்கள் மேலேயும் கொடூரமான தாக்குதல்கள், அடிக்கிற அடியில அந்த அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை பயங்கரமா வெடிக்குது. கதிர்வீச்சுகள் எதுவும் நடக்கல, ஆனா அந்த ரெண்டு இடங்கள் மேலேயும் பயங்கரமான தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. புகைகள் எல்லாமே பயங்கரமா வெளியே வந்துகிட்டு இருக்குது அப்படின்ற செய்திகள் வந்திருக்குது. உடனே அலி காமினி நம்முடைய அன்பு தாத்தா களத்திற்கு வந்துட்டாரு. அவரு சொல்ல சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. எனக்கு அதுதான் இன்னும் ஆச்சரியமா இருக்குது. என்ன சொல்றாருன்னா, அவசரப்படாதீங்க இஸ்ரேல், உங்களை அழிக்கிற வரைக்கும் நாங்க விடமாட்டோம், நீங்க அவசரப்பட்டு எங்க மேல தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்கிறீங்க, யூதனையும் ஜியோனிஸ்ட், யூதன் அவன் சொல்லல, ஜியோனிஸ்ட் அழிக்காம நான் விட மாட்டேன், அனைவருக்கும் சாவு இருக்குதுன்ற மாதிரி இன்னைக்கு வீராவசனம் பேசிட்டு, இன்னைக்கு நீங்க நடத்தின அனைத்து தாக்குதல்களுக்குமே நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத பதிலடிகளை நாங்க கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஆயத்துல்லா அலி காமினி சொல்லியிருக்கிறாரு. இவர் சொன்னார்னா செஞ்சிருவாருங்க, அவ்வளவுதான். இவர் சொன்னாருன்னா ஒரே நேரத்துல 2000 ஏவுகணை 5000 ஏவுகணை கூட அடிச்சு இஸ்ரேலே காலி பண்ணிடுவார், தரைமட்டம் ஆக்கிடுவாரு. இவர் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. சோ இன்னைக்கு இவர் என்ன விதமான செய்கைகளை செய்ய போறாரு, இஸ்ரேலை வச்சு செய்ய போறாரா, பெரிய பெரிய தலைகளை தூக்க போறாரா அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இன்ஷால்லா ஈரானுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு தான், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஈரானுக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு இழந்திருக்கிறாங்க. சோ அதற்கான பதிலடிகளை இன்னைக்கு நைட்டுக்குள்ள அவங்க தரமா கொடுப்பாங்கன்றதை நம்பலாம் இன்ஷால்லா. அப்புறம் மேலதிகமா இந்த F-35 விமானங்கள், இந்த F-35 விமானங்களை பத்தி நம்ம சொல்லி ஆகணும். இன்னைக்கு ஒரு F-35 விமானத்தை சுட்டி வீழ்த்தி இருக்கிறாங்க. ஸோ இதை ஈரான் எப்படி சாதிக்கிறாங்கன்ற பாக்குறப்ப இவர்கள்கிட்டயுமே அந்த F-35 விமானங்கள் அளிக்கக்கூடிய அளவுக்கான மிசைல்கள், அந்த அயன்டோம், அந்த போன்ற வான்பரப்பு சாதனங்கள் வச்சிருக்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கொஞ்சம் கொஞ்சமா தான் களத்துக்கு எடுத்து வந்துகிட்டு இருக்கிறோம், உடனே இது யுத்தத்தை நோக்கி நாங்க போகல, நார்மலா தாக்குதல் டிஃபென்ஸுக்காக தான் நாங்க நடத்திக்கிட்டு இருக்கிறோம். யுத்தத்தை நோக்கி வந்தோம் அப்படின்னா நடக்கிறதே வேற அப்படின்ற மாதிரி தான் ஈரானியர்கள் சைட்ல இருந்து சொல்றாங்க. ஸோ என்ன வேலை நடக்க போகுதுன்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்றைக்கு இரண்டு பேர் கையும் ஓங்கி இருக்குது. இன்னைக்கு அதிகமா இஸ்ரேலியர்களோட கை தான் ஓங்கி இருக்குன்ற செய்திகள் தான் தெளிவா தெரியுது. என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம் இன்ஷால்லா. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், ஈரானியர்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும், ஈரான் நாடு வெற்றி பெற வேண்டும், இஸ்ரேல் என்பது முழுவதுமாக அழிக்கப்பட வேண்டும், யூத இனம் அழிக்கப்பட வேண்டும், யூத பயங்கரவாதிகள் இனவாதிகள் எல்லாருமே கொல்லப்பட வேண்டும் என்ற உயரிய பிரார்த்தனைகளோட நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாலஸ்தீனம், இஸ்ரேல், ஈரான் சம்பந்தமான உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.